DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். பாஜக தலைமையகத்தில் பணியாற்றும் கட்சி உறுப்பினர்களிடையே பிரதமர் narendramodi கலந்துரையாடல். மக்களவைத் தேர்தலில் வெற்றிக்கு உழைத்ததற்கு நன்றி தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கிலோவுக்கும் மேற்பட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரைகளின் தொகுப்பு மத்திய அமைச்சர்கள் சிவராஜ் சிங் சௌகான், எல் முருகன் ஆகியோர் வெளியிட்டனர். உத்தரப்பிரதேசத்தில் ரயில் தடம் புரண்ட விபத்தில் இருவர் பலி. மீட்பு பணிகள் தீவிரம். உதவி எண்கள் அறிவிப்பு. நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது. நீட் தேர்வு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். ஊடகங்கள் தேச நலனுக்கு எதிரான சக்திகளோடு இணைவதை தவிர்க்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வலியுறுத்தல். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் கனமழை. கர்நாடக அணைகளிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஏழாயிரம் கன அடி நீர் திறப்பு. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை. நீலகிரியில் நிலச்சரிவு அபாயம் காரணமாக பொதுமக்கள் வெளியேற்றம். இலங்கை சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய கிரிக்கெட் அணி அறிவிப்பு. ஒருநாள் போட்டிக்கு ரோஹித் சர்மாவும் இருபது ஓவர் போட்டிக்கு சூரியகுமார் யாதவும் கேப்டனாக நியமனம். ஆசிய மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி இந்தியா பாகிஸ்தான் நாளை பலப்பரீட்சை.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். அகில இந்திய பாஜக தலைமையகத்தில் பணியாற்றும் கட்சி உறுப்பினர்களிடையே பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். புதுதில்லியில் உள்ள பாஜக தலைமையகத்திற்கு வந்த பிரதமரை அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றிக்கு உழைத்த கட்சி தொண்டர்களுக்கு பிரதமர் நன்றி தெரிவித்தார். எதிர்வரும் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களிலும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக பொதுச் செயலாளர்கள் அருண் சிங், பி எல் சந்தோஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடந்த பத்து ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கிலோவுக்கும் மேற்பட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் தடுப்பு ஒருங்கிணைப்பு பிரிவின் ஏழாவது உயர்மட்ட குழு கூட்டம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், போதைப்பொருள் இல்லாத இந்தியா என்பது மிக கடினமான உறுதிப்பாடாகும் என்றும், ஆனால் உறுதியோடு நாம் இதில் போராடி வருவதாகவும் கூறினார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் அடிப்படை கட்டமைப்பு, கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றில் சீர்திருத்தம் செய்து போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்து மூன்று பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வெறும் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் கிலோ போதைப் பொருட்கள் மட்டுமே பறிமுதல் செய்யப்பட்டதாக குறிப்பிட்டார். அதைவிட இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவில் மூன்று மடங்கு அதிகமாக போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்து அழிக்கப்பட்டதாக அமித்ஷா தெரிவித்தார்.
एनकोर की सातवीं बैठक के अंदर विज्ञान भवन की सभागार में मेरे साथ उपस्थित सभी अधिकारीगण और देश भर से ऑनलाइन जुड़े हुए ड्रग के खिलाफ जंग के मेरे साथीदार, आप सभी को एक सफल अभियान <clears throat> जो उन्नीस से चौबीस चला, इसके लिए मैं आप सभी को बहुत बहुत शुभकामनाएं और बधाई देना चाहता हूं।
முன்னதாக போதைப்பொருள் தடுப்பு உதவி அமைப்பான மானஸை அவர் தொடங்கி வைத்தார். மேலும் ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் மண்டல அலுவலகத்தையும் தொடங்கி வைத்தார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தமது பதவிக்காலத்தின் முதலாம் ஆண்டில் ஆற்றிய எழுபத்தி ஐந்து உரைகளின் தொகுப்பான எங்கள் நம்பிக்கைக்கு சிறகுகள் என்ற நூலின் ஒன்றாம் பாகம் இன்று வெளியிடப்பட்டது. புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இணைந்து வெளியிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் தயாரான இந்த நூலை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் புத்தக வெளியீட்டு பிரிவு தொகுத்துள்ளது.
இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், பெண்கள், பட்டியலினத்தவர், பழங்குடியினர் ஆகியோரது முன்னேற்றத்திற்கு குடியரசுத் தலைவரின் அக்கறை காட்டுவதாக இந்த புத்தகம் அமைந்துள்ளதாக கூறினார். குடியரசுத் தலைவர் உரையில் வேளாண் மற்றும் ஊரக மேம்பாடு குறித்த தொலைநோக்கை காண்பதாகவும் தெரிவித்தார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேசுகையில் இந்த புத்தகத்தை தொகுத்து வழங்கிய புத்தக வெளியீட்டு பிரிவை பாராட்டினார். இந்த புத்தகம் குடியரசுத் தலைவரின் எண்ணங்களின் தொகுப்பாக உள்ளதாகவும் வருங்கால தலைமுறையினருக்கு சிறந்த படைப்பாக இருப்பதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு பிறகு மத்திய அமைச்சர்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து இந்த புத்தகத்தை வழங்கினர். ஊடகங்கள் தேச நலனுக்கு எதிரான சக்திகளோடு இணைவதை தவிர்க்க வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். இந்தி நாளிதழ் ஒன்று ஏற்பாடு செய்திருந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், ஊடகங்கள் தங்களுக்குள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதில் இதழியலின் பங்கை சுட்டிக்காட்டிய அவர், உள்நோக்கத்தோடு சித்தரிக்கப்பட்ட செய்திகளுக்கு ஆதரவளிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். எதிர்மறையான போலி செய்திகள் சமுதாயத்தில் அதிவேகமாக பரவி ஆபத்தை விளைவிப்பதாக அவர் கவலை தெரிவித்தார். இந்தியாவின் தோற்றத்தை உலகிற்கு துல்லியமாக சித்தரிப்பதில் ஊடகங்கள் தங்கள் பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் வலியுறுத்தினார். உத்தரப்பிரதேசத்தில் ரயில் தடம் புரண்ட விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா பகுதியில் உள்ள ஜிலாஹி ரயில் நிலையம் அருகே சண்டிகர் திப்ருகர் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்திற்குள்ளானது. இதில் இருவர் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த இருபது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாநில பேரிடர் மீட்பு படையினர் துரிதமாக மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய பேரிடர் மீட்பு படையின் ஒரு குழுவினரும் அங்கு விரைந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாயும், படுகாயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. விபத்து குறித்து உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே தெரிவித்துள்ளது. இந்த விபத்து காரணமாக பல்வேறு ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகின்றன. மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அசாம் மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து கவலை தெரிவித்துள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இந்தியா முழுவதும் அனைத்து ரயில் தடங்களிலும் கவச் கருவியை பொருத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியுள்ளது. நீட் தேர்வுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட நாற்பது மனுக்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையின் போது நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என நீதிபதிகள் தெரிவித்தனர்.
தேர்வு ரத்து செய்தால் இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். ஒட்டுமொத்த தேர்வு முறையும் பாதிக்கப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிந்த பிறகே மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியும் என்று கருத்து தெரிவித்த நீதிபதிகள், மனு தாக்கல் செய்த மாணவர்களில் எத்தனை பேர் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவ படிப்புக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நடத்த திட்டமிட்டிருப்பதாக மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தேர்வு மையங்கள் வாரியாக நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தேசிய தேர்வு முகமைக்கு உத்தரவிட்டனர். வழக்கின் விசாரணை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் நான்கு மருத்துவ மாணவர்களை கைது உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம். எதிரிகளை முறியடிக்க இந்திய ராணுவம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் தெரிவித்துள்ளார். கார்கில் வெற்றி தினத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டினை குறிக்கும் வகையில் இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் வகையில் அடிப்படை கட்டமைப்பு, வலுவான நடைமுறை உத்திகள் ஆகியவற்றை மேம்படுத்தும் திறனை ராணுவம் பெற்றிருப்பதாக குறிப்பிட்டார். நமது எல்லைகளை பாதுகாப்பதில் ராணுவம் விழிப்புடனும் தயார் நிலையிலும் இருப்பதை கார்கில் வெற்றி எடுத்துக்காட்டியிருப்பதாகவும் கூறினார். நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் நான்கு மருத்துவ மாணவர்களை சிபிஐ கைது செய்துள்ளது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் பல்வேறு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் மருத்துவம் பயிலும் நான்கு மாணவர்களை சிபிஐ இன்று கைது செய்துள்ளது. அவர்களிடமிருந்து லேப்டாப், செல்போன் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனை சார்பில் சிபிஐ விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பதாக எய்ம்ஸ் மருத்துவமனை செயல் இயக்குநர் ஜி கே பால் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஆறு பேர் உயிரிழந்தனர். தென்மேற்கு பருவமழை காரணமாக கர்நாடகாவில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக உத்தரகன்னடா மாவட்டத்தின் அங்கோலா அருகே சிரூர் பகுதியில் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மீட்பு படையினர் இரண்டு பேரின் உடல்களை மீட்டனர். இதில் ஆறு வயது சிறுமி மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த டேங்கர் லாரி ஓட்டுநர் அடங்குவர். தேசிய மீட்பு படையினர் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நிலச்சரிவு காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை வயநாடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் நாளை கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோழிக்கோட்டில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஊருக்குள் புகுந்ததால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டனர். இதனிடையே மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்டுள்ள செய்தியில் கனமழையால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறியுள்ள அவர், மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் ஈடுபட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் தடுப்பூசி செலுத்தாத குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதாக சில ஊடகங்களில் செய்தி வெளியிடப்பட்டது. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, இவற்றில் மக்கள் தொகை அடிப்படையிலான காரணிகள் மற்றும் பிற நாடுகளின் தடுப்பூசி இயக்கம் குறித்த விவரங்கள் இடம்பெறவில்லை என தெரிவித்துள்ளது. நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம் குழந்தைகள் மட்டுமே இதுவரை எந்தவித தடுப்பூசியும் செலுத்தாமல் உள்ளதாக கூறியுள்ளது. இந்திரதனுஷ் திட்டத்தின் கீழ் மட்டும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஐந்து புள்ளி நான்கு கோடி குழந்தைகளுக்கும் ஒன்று புள்ளி மூன்று இரண்டு கோடி கர்ப்பிணி பெண்களுக்கும் தடுப்பூசி செலுத்தப்பட்டிருப்பதாகவும் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை தெரிவித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ம் ம் தம்பிகளா, இவன் தான் நான் சொன்ன என் புள்ள சரவணன். நான் இப்போ ரொம்ப அவசரமாக போகிறதுனால எல்லா விஷயத்தையும் இவரே சொல்லுவார். எல்லாம் நல்லா பக்காவாக பண்ணணும். என்ன? ம், ஆல் the best. நல்லதே நடக்கும், பார்த்துங்கப்பா.
Ah okay sir. Saravana sir, இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்?
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ்.
செய்திகள் தொடர்கின்றன. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகாவின் கபினி அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. தற்போது அணைக்கு ஐம்பதாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டுள்ள நிலையில் பாதுகாப்பு கருதி காவிரி ஆற்றில் எழுபதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. நுகு அணையிலிருந்து ஐயாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதையடுத்து கபினி, நுகு மற்றும் கே ஆர் எஸ் அணைகளில் இருந்து வினாடிக்கு எழுபத்தி ஏழாயிரம் கன அடி உபரி நீர் திறந்து விடப்படுகிறது. இதனிடையே மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி ஓரு அடியை எட்டியுள்ளது. அணைக்கு நீர்வரத்து முப்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தென்மேற்கு பருவமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கனமழை பெய்ததால் விவசாய நிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். உதகை அருகே இத்தலார் கிராமத்தில் ஏற்பட்ட மண் சரிவால் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர். பத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மாநில பேரிடர் மீட்பு படையினர் ஆபத்து அதிகமுள்ள பகுதிகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர்.
பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மண் சரிவு ஏற்படும் பகுதிகளில் தடுப்புச் சுவர் அமைத்து தரப்படும் என உறுதியளித்தார். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அமராவதி அணைக்கு வினாடிக்கு ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்து நான்கு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து தொன்னூறு அடி கொண்ட அணை தற்போது எண்பத்து ஆறு அடி நிரம்பியுள்ளது. உபரி நீர் தொடர்ந்து திறக்கப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை, ஆற்காடு, கலவை உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் பணிக்கு செல்பவர்களும் மாணவர்களும் பாதிப்படைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. கடந்த மூன்று நாட்களாக மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் திருக்கோவிலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது. இதனால் பல்வேறு இடங்களில் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் செல்கிறது. இந்த கனமழையால் பொதுமக்கள், மானாவாரி பயிர் செய்யும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதனிடையே நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் கூறியுள்ளது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே விரைவு ரயில் சேவையை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நாளை புதுதில்லியிலிருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்கிறார். மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி விரைவு ரயில், கோவை மேட்டுப்பாளையம் ரயில் சேவை போத்தனூர் வரை நீட்டிப்பு, மைசூரு மயிலாடுதுறை விரைவு ரயில் கடலூர் துறைமுகம் வரை நீட்டிப்பு உள்ளிட்ட பல்வேறு ரயில் சேவைகளுக்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி வாரம் இருமுறை விரைவு ரயில் சேவையை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நாளை தொடங்கி வைக்கிறார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பில் தமிழ்நாடு நாள் விழா காஞ்சிபுரத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் மாநில அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், மு பெ சாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சாமிநாதன், மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் இந்த கொண்டாட்டம் பேரறிஞர் அண்ணா பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவித்தார். பின்னர் தமிழ்நாடு நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பரிசும் பாராட்டு சான்றிதழ்களையும் அமைச்சர்கள் வழங்கினர்.
திமுக அரசு மாநில நலனை முன்னிறுத்தி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நித்தி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீடுகளில் தமிழகம் பின்தங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். பெண்கள், குழந்தைகள், பட்டியல் இனத்தவர் மீதான வன்முறை கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் அதிகரித்திருப்பதாக அந்த அறிக்கையில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல்கள் அதிகரிப்புக்கு மது உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையே அடிப்படையாக உள்ளதாக அவர் கூறியுள்ளார். உற்பத்தி துறைகளில் வேலைவாய்ப்பு குறைந்திருப்பதும் புதிய கண்டுபிடிப்பு திறன் பதினைந்து புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக குறைந்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். இந்திய அளவில் மனிதவள மேம்பாட்டு வளர்ச்சியின் தலைநகரமாக தமிழகம் விளங்குகிறது என மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினி வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்து எண்பத்து மூன்று தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினியை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, இந்தியாவில் உள்ள பெரும்பாலான தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தை நோக்கி வருவதற்கு முக்கிய காரணம் மனிதவள மேம்பாட்டு வளர்ச்சி எனவும், தமிழகம் இந்த நிலையை அடைந்துள்ளதற்கு தொடக்க கல்வி முறையே முக்கிய காரணம் என்றும் கூறினார். கோவை கொடிசியா வளாகத்தில் பல்வேறு சிறு குறு தொழில் அமைப்புகள் சார்பில் தமிழக அரசின் மின்சார கட்டண உயர்வு குறித்த ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மின்சார கட்டண உயர்வால் தொழில்துறையினருக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கொடிசியா மற்றும் சிறு குறு தொழில் அமைப்பினர், தமிழக அரசு சமீபத்தில் அறிவித்துள்ள மின்சார கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்றும் பழைய மின் கட்டண முறையை அமல்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். மேலும் சூரிய தகடு மின்சார உற்பத்திக்கு நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் கட்டணம் வசூலிப்பதை கைவிட வேண்டும் எனவும் தொழில்துறையினர் கேட்டுக்கொண்டனர். இந்த கோரிக்கைகள் குறித்து தமிழக முதலமைச்சரை நேரில் சந்தித்து கோரிக்கை வைக்கப்பட உள்ளதாகவும் கொடிசியா மற்றும் தொழில் அமைப்பினர் தெரிவித்தனர். தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தும் வாகனங்களின் முகப்பு கண்ணாடியில் ஃபாஸ்டேக் வில்லைகள் ஒட்டாமல் இருப்பதை தடுக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி முகப்பு கண்ணாடியில் ஃபாஸ்டேக் வில்லை ஒட்டாத வாகனங்கள் சுங்கச்சாவடியை கடக்கும்போது அந்த வாகனங்களுக்கு இருமடங்கு சுங்க கட்டணம் வசூலிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சுமார் ஆயிரம் சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டேக் இல்லாத வாகனங்களில் இருமடங்கு கட்டணம் வசூலிக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
நீட் தேர்வுக்கு எதிராக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை மத்திய அரசு அங்கீகரிக்க வேண்டும் எனவும் குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி பெற்ற திருமாவளவன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த விசிக தலைவர் தொல் திருமாவளவன், தமிழ்நாட்டில் உயர்த்தப்பட்ட மின்கட்டணம் பொதுமக்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தி உள்ளது என்றும், எனவே உயர்த்தப்பட்ட மின்கட்டணத்தை முதலமைச்சர் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். நீட் தேர்வே வேண்டாம் என்பதுதான் மக்களின் நிலைப்பாடு என்றும், எனவே நீட் தேர்வுக்கு எதிராக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை மத்திய அரசு அங்கீகரிக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் தெரிவித்தார். வருமான வரித்துறை தலைமை ஆணையர் ராஜசேகர ரெட்டியின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் கருவூல ஆணையரகம், தமிழ்நாடு அரசாங்கம் இணைந்து தமிழ்நாடு அரசு வரி பிடித்தம் செய்யும் அலுவலர்களின் நலன் கருதி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட கருவூல அலுவலகங்களின் கீழ் வருகின்ற அனைவருக்கும் வருமான வரி பிடித்தம் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கங்களை நடத்த ஏற்பாடு செய்துள்ளன. அந்த வகையில் வருமான வரித்துறை ஆணையர் முரளி, வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் அர்ஜுன் மாணிக் ஆகியோரின் ஆணையின் அடிப்படையில் இன்று திருவள்ளூர் மாவட்டத்தின் கீழ் வருகின்ற தமிழ்நாடு அரசு வரி பிடித்தம் செய்யும் அலுவலர்களின் நலன் கருதி வருமான வரி பிடித்தம் குறித்த கருத்தரங்கம் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தில் மாவட்ட கருவூல அலுவலர் சண்முகானந்தம் தலைமையேற்று வரவேற்புரை வழங்கினார். வருமான வரி அலுவலர்கள் தீபன்குமார், செந்தில்குமார், ராஜாராமன் ஆகியோர் வருமான வரி பிடித்தம் குறித்த பல்வேறு விதிகளின் அடிப்படையில் முறையாக வரி பிடித்தம் செய்வது எப்படி, வரி பிடித்தம் செய்பவர்களின் கடமைகள் மற்றும் அவர்களின் பொறுப்புகள், வரி பிடித்த விதிகளை முறையாக பின்பற்றவில்லை என்றால் எழும் சிக்கல்கள் குறித்து தெளிவாக விளக்கினர். பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் முடிவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் அறுநூற்று இருபத்தி ஆறு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தோராயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டி நூற்று எண்பத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூறு புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் அறுபத்து மூன்று காசாக உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாயாக உள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார்வெள்ளியின் விலை ஒரு கிலோ தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் இருபது காசாகவும் உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தி மூன்று காசாகவும் உள்ளது.
இலங்கைக்கு எதிரான கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை செல்லும் இந்திய அணி மூன்று நாள் மூன்று ஒரு நாள் மூன்று இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடவுள்ளது. முதல் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. அதை போலவே இந்தியா இலங்கை இடையிலான முதல் ஒருநாள் போட்டி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதில் ஒருநாள் தொடருக்கு கேப்டனாக ரோஹித் சர்மாவும், டி டுவெண்டி தொடருக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும், துணை கேப்டனாக சுப்மன் கில்லும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தருக்கு இந்த தொடரில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இத்தொடர்களில் பும்ரா, ரவீந்திர ஜடேஜாவுக்கு ஓய்வளிக்கப்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல், கலீல் அகமது, ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பண்ட், ஸ்ரேயாஸ் ஐயர், வாஷிங்டன் சுந்தர், ரியான் பராக், சிவம் துபே, முகமது சிராஜ் உள்ளிட்டோர் ஒருநாள் போட்டியில் இடம்பெற்றுள்ளனர். இருபது ஓவர் போட்டியில் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரிங்கு சிங், ரியான் பராக், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய், ஹர்தீப் சிங், கலீல் அகமது, முகமது சிராஜ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். ஒன்பதாவது ஆசிய கோப்பை மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி நாளை தொடங்குகிறது. எட்டு அணிகள் பங்கேற்கும் இந்த தொடர் நாளை முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இலங்கையில் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்கும் அணிகள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், யுஏஇ, நேபாள அணிகளும், பி பிரிவில் இலங்கை, பங்களாதேஷ், தாய்லாந்து, மலேசியா அணிகளும் பங்கேற்கின்றன. லீக் சுற்றில் ஒவ்வொரு அணியும் தங்கள் பிரிவில் மற்ற அணியுடன் தலா ஒருமுறை மோதும். இதன் முடிவில் இரு பிரிவிலும் முதல் இரண்டு இடம் பிடிக்கும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். தம்புலாவில் நாளை மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறும் முதல் போட்டியில் ஏ பிரிவில் நேபாளம், யுஏஇ அணிகளும், இரவு ஏழு மணிக்கு இந்தியா, பாகிஸ்தான் அணிகளும் மோதுகின்றன. இதுவரை நடைபெற்றுள்ள எட்டு ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா ஏழு முறை பட்டம் வென்றுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் மட்டும் இறுதிச் சுற்றில் இந்தியாவை வீழ்த்தி பங்களாதேஷ் பட்டம் வென்றது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil News என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil News என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil News என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.